அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமார் என்பவர் அழைக்கப்படுகிறார்.
பந்தயத்தில் இதுவரை ஏழு வண்டிகள் பதிவாகியுள்ளது. ஒன்று புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா பரளி செல்வி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டு மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி அழகு கருப்பசாமி துணை நடராஜன் அம்பலம். மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் அக்கனி முருகன். மூன்று தஞ்சை மாவட்டம் தண்டமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி மீன்பண்ணை குமார் ராஜ்குமார். நான்கு புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் ரவிச்சந்திரன் ஆசிரியர் கோலையனூரை சேர்ந்த ராஜீவ்காந்தி. ஐந்து புதுக்கோட்டை மாவட்டம் குளத்துப்பட்டி சாமி சுரேஷ் சர்க்குரு துணை. ஆறு காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி ஆணையர் செல்வமம்பலம். ஏழு வேலங்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர் திருநெல்வேலி மாவட்டம். இதுவரை ஏழு வண்டிகள் பதிவாகியுள்ளது. மேலும் பதிவு கொள்ள விரும்பும் மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களது வருகை பெற்றுமாறு என்பது அழைக்கப்படுகிறார்கள்.
கழனிவாசல் விஸ்வநாதன் இருக்கியா? சித்தலஞ்சம்பட்டி பெரிய ஐயனார், மாவூர் தேவதாரணி ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம், பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், ஆலம்பட்டி பெருமாகாளி, கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம், தெற்குப்பட்டி பிரேம்பரா, பனங்குடி பெரிய நாயம்மான்.
மாடுகளை கொண்டாங்க. ஓட்டாளி உள்ளோட்டிகளுக்கு அன்பான வேண்டுகோள், மாடுகளை விரைச்சு பிடிக்கிறீங்க, யாரும் மறிக்க கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பணும். மாநில மாவட்ட விதிமுறைப்படி நடைபெற இருக்கிற மாபெரும் மாட்டு வண்டிகளை பார்த்தேன்.